வணக்கம் நண்பர்களே. பொதுவாக சில குழந்தைகள் பிறக்கிற போது கொடி சுற்றி அந்த குழந்தை வந்து பிறந்திருக்கு அல்லது மாலை சுற்றி பிறந்திருக்கு அப்படிங்கிறத நாம் கேள்விப்பட்டிருப்போம். அதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னா, ஒரு குழந்தை பிறக்கிற போது அந்த குழந்தையின் லக்னத்தில் ஜாதகத்தில் பாவ கிரகங்கள் நிறைய இருந்தால் அந்த மாதிரி நேரத்தில் பிறக்கிற குழந்தைகள் தான் மாலை சுற்றி பிறக்கும் அப்படிங்கிறத ஜோதிட சாஸ்திரம் வந்து சொல்லும். மாலை சுற்றி அப்படி பிறக்குது அப்படின்னாலே அது வந்து நம்ம மாமனுக்கு ஆகாது அப்படின்னு தான் வந்து சொல்லுவோம். பொதுவாக வந்து அந்த மாதிரி தான் வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் மாலை சுற்றி பிறக்கிறதுல பல விதங்கள் வந்து இருக்கு. குழந்தையினுடைய உடம்புல மூணு முறை சுற்றி இருந்தால் அது வந்து அந்த குழந்தைக்கு தான் தோஷம். குழந்தையினுடைய உடல்ல இருமுறை மாலை சுற்றி இருந்தால் அது வந்து தாயாருக்கு வந்து தோஷம். ஒரே ஒரு முறை கொடி சுற்றி பிறந்திருந்தால் அதுதான் தாய்மாமனுக்கு தோஷம் அப்படின்னு சொல்லுவோம். குழந்தையினுடைய பக்கவாட்டு பகுதியில சைடுல கொடி சுத்தி பிறந்திருந்தா தகப்பனுக்கு ஆகாதுன்னு சொல்லுவோம். இடது கையில கொடி சுற்றி பிறந்தா சகோதரர்களுக்கு ஆகாது. வலது கையில கொடி சுற்றி பிறந்தால் அந்த குழந்தைக்கே தோஷம் அப்படிங்கிறதத்தான் ஜோதிட சாஸ்திரம் வந்து சொல்லும். சரி, இப்படி தோஷம் அப்படின்னா நம்ம ஒன்றும் பயப்படணுங்கிற ஒரு அவசியம் வந்து கிடையாது. அதுக்கு சில பரிகாரங்களையும் வந்து ஜோதிட சாஸ்திரமே சொல்லுது. அந்த பரிகாரங்களை செய்கிற போது அந்த தோஷங்கள் வந்து எளிமையா விலகும் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். அதுக்கு இப்போ கொடி சுற்றி குழந்தைக்கு பிறக்கிற போது அந்த கொடி எத்தனை முறை சுற்றி இருந்ததோ, எப்படி சுற்றி இருந்ததோ அதே போல ஒரு வெள்ளி கம்பி வந்து செய்யணும். வெள்ளி கம்பி செஞ்சு அதை வந்து அந்த கொடி எப்படி சுற்றி இருந்துச்சோ அதே மாதிரி அந்த குழந்தைக்கு உடம்புல வந்து நாம சுற்றி விட்டுறணும். மூணு முறை சுற்றி இருந்தால் அந்த அளவுக்கு நீளமாக வெள்ளி கம்பி செஞ்சு சுற்றணும். வெள்ளி கம்பி வந்து சன்னமாக இருக்கணும், லேசாக இருக்கணும், வளைக்கக்கூடிய அளவில் இருக்கணும். அந்த மாதிரி செஞ்சு போட்டு விட்டுறணும். போட்டு விட்டுட்டு குழந்தைய வந்து தாய்கிட்ட வந்து கொடுத்துறணும்.
தாய்க்கும் தோஷம் உள்ளவர்களுக்கும் இடையில வந்து ஒரு திரை மாதிரி வந்து போட்டுறணும். போட்டுட்டு தாய் ஒரு புறம் நிற்கணும், அந்த தோஷம் உள்ளவர்கள் வந்து மறுபுறம் நிற்கணும், திரை வந்து நடுவில் இருக்கணும். அந்த மாதிரி போட்டுட்டு ஒரு இரும்பு பாத்திரம் இருக்குல்ல, அந்த இரும்பு பாத்திரத்தில் நல்லெண்ணெயை வந்து நிறையா விடணும். ஒரு கால் லிட்டர் அளவாவதும் விடணும். விட்டுட்டு தோஷம் உள்ளவர்கள் கையில் வந்து அந்த பாத்திரத்தை கொடுத்து அந்த திரை போட்டிருக்கோம் இல்லையா, அந்த திரையினுடைய அடிப்பகுதியை லைட்டாக தூக்கிட்டு அந்த கேப்பில் அந்த பாத்திரத்தை நம்ம தாய் சைடு வந்து கொடுக்கணும். அப்படி கொடுக்குற போது, கொடுக்குறோன்னா அவங்க வாங்கக்கூடாது, நம்ம கையை வந்து அந்த இடத்துல உள்ளே விடுற போது அந்த குழந்தையினுடைய முகம் இருக்கு இல்லையா, அது வந்து அந்த எண்ணெயில் வந்து தெரியும். தெரிகிற மாதிரி நம்ம செய்யணும். செஞ்சுட்டு அதன் மூலமாக தோஷமுள்ளவர்கள் வந்து அந்த எண்ணெயில தான் அந்த குழந்தையினுடைய முகத்தை வந்து பார்க்கணும். அப்படி பார்த்ததுக்கு அப்புறமா தான் குழந்தையினுடைய முகத்தை நேர்லேயே பார்க்கணும். அப்படி பார்த்தா அந்த தோஷம் வந்து விலகிரும். இப்போ தாயாருக்கு தோஷமாக இருந்தாலும், கூட பிறந்தவங்களுக்கு தோஷமாக இருந்தாலும், மாமாவுக்கு தோஷமாக இருந்தாலும், அப்பாவுக்கு தோஷமாக இருந்தாலும் அந்த தோஷம் வந்து விலகிரும். ஆனால் அந்த தோஷம் இருந்தால் யாருக்கு அந்த தோஷம் இருக்கோ இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு முன்னாடி அந்த குழந்தைய வந்து நேரில் வந்து பார்க்கறத வந்து நம்ம தவிர்த்தரணும். அதுதான் நல்லது. அப்படி பரிகாரம் செஞ்சதுக்கு அப்புறமா அந்த இரும்பு பாத்திரம், அதில் உள்ள அந்த எண்ணெய், இது எல்லாத்தையும் வந்து யாராவது ஒரு பிராமணர்களுக்கோ அல்லது பரிகாரம் செய்கிறவங்களுக்கோ தானமாக வந்து நாம் வந்து கொடுத்தரணும். இந்த மாதிரி பரிகாரம் செய்யலாம், இது நல்லா இருக்கும். ஒரு சில ஏரியாவில் வந்து தாய்மாமனுடைய கையிலேயே ஏதாவது ஒரு கத்தியோ ஒரு அருவாளோ கொடுத்து நல்லா படர்ந்து இருக்கக்கூடிய கொடி இருக்குல்ல, அந்த கொடியினுடைய அடி வேர் பகுதியை வந்து வெட்டி விட சொல்லுவாங்க. இதுவும் ஒரு பரிகாரம் தான். ஆனால் அதை தாய்மாமன் தான் செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும், யாருக்கு தோஷம்னு சொல்லியிருக்கோ அவங்க தான் அந்த கொடியை அறுக்கிறதா இருந்தாலும் அறுக்கணும். அப்படி செஞ்சோம் அப்படின்னா அந்த தோஷம் வந்து விலகிரும். அதனால இந்த தோஷம் இருந்தாலும் ஒன்றும் பயப்படணுங்கிற ஒரு அவசியம் இல்லை. இதனால எதிர்காலத்தில் மிகப்பெரிய கெடுபலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத ஜோதிட சாஸ்திரம் எதுவும் சொல்லலை. நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.